எங்கள் ஊர் சீர்காழி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ்ல பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் தூக்கம் தான் தூங்குறேன். Live யாரும் பார்க்க மாட்றாங்க. எங்கள் ஊர் சீர்காழி ப்ரோ. ஹாய், வணக்கம், வாங்க. தூங்கி காமிக்கணும். வணக்கம், வாங்க, ஹாய்.
ஏய், தூக்கம் வந்தா live cut பண்ணிட்டு போய் படுத்து தூங்குவா.
முடியாது.
கொசு வலி எடுத்து போகிற பிள்ளைக்கு கொசு கடிக்குது.
நீ நல்லா போத்துட்டு நீ தூங்கு நீ அப்படின்னா. மழையை எடுத்து போகிறாங்க. எனக்கு தூக்கம் வந்து நான் ஒரு படுத்து ஒன்று தூங்கிடுவோம்.
கொசு வலையை இழுத்து விட்டுட்டு தூங்கு சாமி. இல்லைன்னா பாப்பா.
GG tailors is live. பத்தியா? Tailor, trailer, tailor, tailor.
நேதாஜி ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டுட்ருக்குறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சௌமியா பார்க்குறேன். உங்கள் பேர் எனக்கெல்லாம் மத்தியில் என் ஃபேன்ஸ் பேர் 28 பேர் பார்க்குறாங்க எனக்கு. உனக்கு ஒரு 3 பேர் பார்க்குறாங்க. அதான் ப்ரோ கட்டிங் கட்டிங்காக போட்டுன்னு இருக்கிறேன்.
கட்டிங் கட்டிங்காக போட்டுட்ருக்கியா?
அம்மா. அப்புறம் எப்படி இருக்கீங்க? என்ன சரக்கு ப்ரோ நின்று பேசுது? அதுவா லைட்டாக 1848 ஒன்று போடுவேன், மண்டை வலியே இருக்காதுப்பா.
ம்.
அப்புறம் சளி இரும்பு புகசலாக இருக்குது. அப்படியா?
உனக்குலாம் செட் ஆகாது, தயவு செஞ்சு விட்டுரு.
லைட்டாக ரம்மு ரம்மு போட்டேன்னு வச்சுக்க, அப்படியே சும்மா அப்படியே நின்று அப்படியே ஆன்னு பேசும். ஏன் ப்ரோ 1848 பிளாக் பேரல் வேற லெவல்.
என் பூசருக்கு செஞ்சது அந்த ஒரு நம்பர் மட்டும்தான்.
இந்தா வேண்டா,
எனக்கு தூக்கம் வருது.
இந்தா அவன் சொல்லு, நீ பிடிச்சிக்கோ.
ஏ போயாட்ட.
ஆ சொல்லு. அங்கே ஃபேன் இருக்காங்க பாரு, எவ்வளோ பேர் எனக்கு ஃபேன் இருக்காங்க தெரியுமா? எனக்கு பேசுவதற்கு ஆயிரம் இல்லை, சொல்வதற்கு நிறையா உள்ளது அப்படின்னு ஒரு பேரை வச்சு போட்டேன். வெளிச்சமாக இருக்குது, வெளிச்சமா. ம் ம். ப்ரோ என்ன ஊர் ப்ரோ நீங்கள்? எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? நாளைக்கு அப்புறம் செல்லில் லைவ் போட்டுட்ருக்கேன் நான். இன்னிலேருந்து லைவ் எப்படி போகிற மட்டும் பாருங்க. இனிமேல் என்ன எங்கே பார்த்தாலும் ஒரே வெளிச்சமாக இருக்குது. ஒரே சரக்கை போட்டு தான் உட்காந்துருக்கேன். என்ன பண்ணுறது? அம்மா தல இப்போது நான் சரக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். நான் சீர்காழி ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்? எங்கேருந்து பேசுகிறீங்க? போடு சாம். வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணாமல் வேறு என்ன பண்ண போகிறோம்? போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், ஜாலியாக இருக்க வேண்டியதுதான். என்ன கொஞ்சம் வந்து நான் Mannargudi. Okay okay, hi hi hi. மன்னார்குடியா? Okay, super super, அருமையான ஊர். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? விஜய் வணக்கம், வாங்க. வீடியோலாம் பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் போடுங்க. நான் திருச்சி ப்ரோ. ப்ரோ செம்ம ஆக்டிங்கா ப்ரோ? நீங்கள் வேறு காமெடி பண்ணாதீங்க ப்ரோ. இந்த சேனலு நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, சரி அவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணுமேனு திரும்பி ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் என்னோடய யூடியூப் சேனல் வைக்கவில்லை. ஐயோ தேவையில்லையா, 3 பேர் போட்டாங்க அதுக்குள்ளே. ஐயோ ஐயோ. கட்டிங் சாப்பிடுங்க ப்ரோ, தலைவலி போய்டும். கரெக்டாக சொன்னீங்க ப்ரோ. லைட்டாக லைட்டாக. அதை விட ரம் அருமையாக இருக்குது ப்ரோ. Not drink mode. அப்படியா? ம்.